கார் மற்றும் பைக் வைத்திருப்பவர்கள் அனைவரும் கட்டாயம் தெரிந்து கொள்ளவேண்டிய விவரம். ஒவ்வொரு வகை டயருக்கும் குறிப்பிடப்பட்ட ஒரு காலாவதி தேதி இருக்கிறது. அதுபோல் ஒரு டயருக்கும் குறிப்பிட்ட வேகம்தான் செல்லமுடியும் என்றும் இருக்கிறது. அதை நீங்கள் டயரின் பக்கவாட்டில் காணலாம். எடுத்துக்காட்டாக நீங்கள் ஆயிரத்து நானூற்று பதினைந்து என்ற எண்ணைக் கண்டால் இதன் பொருள் இந்த டயர் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டின் பதினான்காவது வாரத்தில் தயாரிக்கப்பட்டது. ஒவ்வொரு டயரும் உற்பத்தி செய்யப்பட்ட நாளிலிருந்து இரண்டு அல்லது மூன்று ஆண்டுகள் ஆயுட்காலம் கொண்டது. ஒவ்வொரு சக்கரம் அல்லது டயருக்கும் ஒரு குறிப்பிட்ட வேகம் உண்டு. எல் என்ற எழுத்து அதிகபட்ச வேகம் நூற்று இருபது கிலோமீட்டர். எம் என்ற எழுத்து நூற்று முப்பது கிலோமீட்டர். என் என்ற எழுத்து நூற்று நாற்பது கிலோமீட்டர். பி என்ற எழுத்து நூற்று ஐம்பது கிலோமீட்டர். கியூ என்ற எழுத்து நூற்று அறுபது கிலோமீட்டர். ஆர் என்ற எழுத்து நூற்று எழுபது கிலோமீட்டர். டி என்ற எழுத்து நூற்று தொண்ணூறு கிலோமீட்டர். எச் என்ற எழுத்தின் அர்த்தம் இருநூற்று பத்து கிலோமீட்டர்க்கும் மேல். ஏ என்ற எழுத்து எண்பது கிலோமீட்டர் ஆகும். நன்றி.